புடலங்காய் பொரியல் எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் ஒரு டைம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து பொரிய விடுங்க. அது கூட நான் ஒரு கை நிறைய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட நாம் கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை ஆட் பண்ணி இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக இது கூட தண்ணியை தெளித்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு வேக விட்டுறலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பல்லு தேங்காய், நாலு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், புடலங்காய் நல்லா பாதி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் நல்லா ஒரு கை நிறைய கடலைப்பருப்பை நல்லா ஒரு டூண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு டூ மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தோன்னா புடலங்காய் பொரியல் ரெடி. இதை சாதத்துக்கு கூட மிக்ஸ் பண்ணி லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து விடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.